பள்ளிகளில் எழும் பாலியல் புகார்களை விசாரிக்க தவறினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்வு மற்றும் அரசின் சிறப்பு திட்டங்கள் குறித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுடன் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆலோசனை நடத்தினார். பொதுத் தேர்வு மற்றும் அரசின் சிறப்பு திட்டங்கள் குறித்து கூட்டத்தில் ஆலோசனை செய்யப்பட்டது. மேலும் பள்ளிகளில் பாலியல் புகாரில் சிக்கிய ஆசிரியர்கள் மீது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ், பள்ளிகளில் எழும் பாலியல் புகார்களை விசாரிக்க தவறினாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அலுவலர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
அஸ் ஆஃபீஸர்ஸாக நாம் அந்தந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற பிஓ, DO, CO லெவலில் ஒரு புகார் வருது அப்படின்னு சொன்னால் நாம் எப்படி ஆக்ட் பண்ணணும், இமீடியட்டாக நம்ம என்ன செய்யணும், அதுக்கான டிசிப்ளினரி குழு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறோம், துறை ரீதியாக நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறோம், அதன் பிறகு அது போக்சோ சட்டம், அது வந்து காவல்துறை பக்கம் போனாங்க, அவங்க அது கஸ்டோடியல் எடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இது ஒரு புறம் இருக்குதுன்னா நம்ம சைட்லேருந்து எந்த ஒரு காலதாமதமும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும்.
இதனிடையே பாலியல் புகாரில் சிக்குவோருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் விதிகளை திருத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பாலியல் புகார்களில் சிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க பணியாளர்களுக்கான புதிய விதிகள் குறித்து ஓரிரு நாளில் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.